நேற்றுக்கு விஜய் அவர்கள் அவரோட செயற்கூழில் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு அது கூட துண்டு சீட்டை பார்த்து தான் பேசியிருக்கிறார் ஏன்னா அவருக்கு சொந்த மூளை இல்லை நினைக்கிறேன் அதாவது இருந்து பேசணும் மூளையிலேருந்து பேசக்கூடாது மனசுலேருந்து பேசுனா தான் அது மக்களுக்கான பேச்சு நீ துண்டு சீட்டை பார்த்து பேசினா அது மக்களுக்கான பேச்சு கிடையாது எனக்கு ஒரு தலைவன் வந்து துண்டு சீட்டு இல்லாமல் மனசில் நினைக்கிறத மக்களுக்கு செய்வன்னு சொல்கிறோன்னா அவன் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும் ஆனால் நீங்கள் சாதாரணமாக ஒரு பேசுகிற விஷயத்த கூட பேப்பரில் எழுதி வச்சு பேசுகிறீங்கன்னு சொன்னால் யாரோ ஒரு எழுதி கொடுத்தது ஒரு தலைவன் பேசுகிறான்னு சொன்னாக்கா உண்மையிலேயே அந்த மக்களுக்கு ஆத்ம திருப்தியாக அவரால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை உங்கள் மூலம் புரிந்து கொண்டோம் அது மட்டும் இல்லாமல் பாஜகவோர் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது என்று சொல்லும் நீங்கள் நாங்களும் தெளிவாக சொல்கிறோம் யாரு கூட யாரும் வந்துட்டு உறவு வச்சுக்க முடியாது யார் அரசியல் நீண்ட நண்பனும் கிடையாது நீண்ட எதிரி கிடையாது ஆனால் பாஜகவை நீங்கள் மதவாத கட்சி என்று காரணமாக சொல்லும் போது அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் ஏன்னு சொல்றேனாக்கா நீங்க கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது இந்த ரெண்டு வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் இந்துக்களோட பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்களா என்றைக்காவது ஒரு நாள் இந்துக்களோட பண்டிகைகளை போய் நீங்க கலந்து கொண்டிருக்கீங்களா கிடையவே கிடையாது தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னதில்லை விநாயகர் சக்திக்கு வாழ்த்து சொன்னதில்லை கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொன்னதில்லை ந ராமநவமிக்கு வாழ்த்து சொல்லுங்க இப்படி எந்த ஒரு இந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லாது நீங்க ஆனா ரம்ஜான்னா மட்டும் புல்லா போட்டுக்கிட்டு போய் நோன்பு கஞ்சி குடிப்பீங்க இது கிறிஸ்மஸ்னா மட்டும் சில்வ போட்டுக்கிட்டு போய் கேக்கு சாப்பிடுவீங்க இப்படி இந்து மதத்தை புறக்கணித்து விட்டு நீங்கள் ரெண்டு மதத்தை மட்டும் ஒரு சார்போடு பார்க்கும் போது உண்மையிலேயே மதவாத கட்சி தாவைக்காவ பாஜகிற கேள்வி மக்கள்கிட்ட வருமா வர்றதா ஏன்னாக்கா நீங்கள் ஒரு ஒரு கிறிஸ்தவர் என்பதனால் உங்களுக்கு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிருச்சா ஒரு கேள்வி வரும் இன்னொன்று நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டீங்க இல்லை ஒரு நாலு தலைவர் ஏற்றுக்கொண்டீங்க அதுல முக்கியமானவர் காமராஜர் காமராஜர் அவர்கள் நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் என்ன உண்மையிலேயே அவர் கொள்கைக்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதுலேயும் ஒரு ஜாதி அரசியல் இருக்குனாக்கா காமராஜர் நாடாளு சமுதாயத்தை சார்ந்தவர் நாடாளு சமுதாயத்தை பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு சதவீதம் நாடார்கள் இந்த மதத்தை தழுவி விட்டார்கள் அந்த கிறிஸ்தவ ஓட்டை வாங்க வேண்டும் என்பதற்காக தான் நீங்க இன்னைக்கு காமராஜரோட பய படத்தை பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும் காமராஜரை தான் நம்ம தேவர் ஐயாவும் மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற தலைவர் ஏன் நீங்க அவருடைய படத்தை நீங்க பயன்படுத்தல ஏன் கேட்டீங்கன்னாக்கா பெரியாரை காமராஜர் எதிர்க்கவில்லை ஆனால் பெரியாரை தேவர் பகிரங்கமாக எதிர்த்தார் அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கே தேவர் ஐயாவோட படத்தை பயன்படுத்தலை இப்படி ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் அரசியல் செய்யும் நீங்கள் பாஜகவை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாக்கா உங்களுக்கு சொந்த புத்தியில் என்பது எப்படி எங்களுக்கு தெரியும்னாக்கா உங்களுடைய கட்சியின் ஆலோசகராக ஒரு வடநாட்டை சார்ந்த ஒரு பிராமணர் பிரசாந்த் கிஷோரை நியமிக்கும் போதே இதுலேருந்து என்ன தெளிவாக தெரியுது உங்களுக்கும் சுய புத்தி கிடையாது உங்களுடன் இருக்கும் நான்கு அன்ன கைகளுக்கும் சுயபுத்தி கிடையாது இப்படி சுய புத்தி இல்லாமல் உங்களுக்கு சுய அறிவு இல்லாமல் உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு நீங்கள் ஒருவரை நியமிக்கிறீர்கள் என்றால் அப்புறம் உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்து அப்போ நீங்கள் ஆளுவீங்களா இல்லை பிரசாந்த் கிஷோர் ஆழ்வாராம் நீங்க ஒரு சட்டத்தை ஏற்றீங்களா இல்லை பிரசாந்த் கேசி ஓற்றுவாராம் இப்படி முன்னுக்கு பின் முரணாக ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நீங்கள் பாஜகவை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எனவே நீங்க திமுகவை சீன்றீங்களா சீன் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை தாவைக்கா தாவைக்கா பாஜகவை சீண்டினால் அதற்கான பதிலடி பாஜகவிட கிடைக்கப்படும் இந்த சாதாரண கூட்டம் கிடையாது சங்கிகள் கூட்டம் எனவே பாஜகவை சீண்டுவதை விஜய் அவர்கள் நிறுத்திக்கொள்ள வேண்டும் விஜய் திமுகவோடு அரசியல் செய்யுங்கள் எங்களுடன் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது உங்களுக்கு தான் பரிதாபமான நிலையை உருவாக்கும்